அப்படின்னா கூட அறுபது கிராம், டேய் அறுபது கிராம் பேஸ்ட்டு உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் டீசென்சிடைசிங் பேஸ்ட்டே யூஸ் பண்ணணும். அதுக்கு நிறைய பேஸ்ட் இருக்கு. இதை விட கம்மியான விலையில எஃபெக்டிவான பேஸ்டே நிறைய இருக்கு. இவனுங்க டை ஃப்ரீ டை ஃப்ரீன்னு சொல்றதுல என்ன ஆகுதுன்னா, Hello Fellas, இந்த டீபங்கிங் சீரீஸை நம்ம ஆரம்பிச்சதுல இருந்து என் இன்பாக்ஸ் இப்பதான் களை கட்டியிருக்கு. உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அறிவியலே இல்லாம, ஆனா அறிவியல்னு சொல்லப்படுற நிறைய விஷயங்களை எனக்கு அமுச்சு வைக்கிறீங்க. அது எல்லாமே எனக்கு அவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்குது. எப்படி ஒவ்வொருத்தரையும் ட்ரில் பண்ணி ட்ரில் பண்ணி உள்ளுக்க திறந்து பார்த்தா என்னடா இது ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீலிங் வருது எனக்கு. எல்லாரையும் ஒருத்தர் ஸ்கேம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது என்ன ஸ்கேம்ன்றதை ட்ரில் பண்ணி டிசெக்ட் பண்ணி பார்த்தோம். நம்மளோட பேஜோட ஃபாலோவராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டெய்லி காலையில் வந்துட்டு நான் ஸ்டோரி போடுவேன். சும்மா ரேண்டமாக ஒரு கோட்ஸ் வந்துட்டு ஸ்டோரி போடுவேன் ஒரு மோட்டிவேஷனுக்காக. அந்த மாதிரி போட்டுட்டு நான் பாட்டுன்னு என் டேவை ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளுடைய ஒரு ஃபாலோவர் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. அண்ட் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதே மாதிரி சிமிலரான ஒரே ரீலையே ஒரு ரெண்டு மூணு பேர் அனுப்பிச்சிருந்தாங்க.
பாத்தீங்களா கறி கொண்டு வாங்க பாய்.
சரி என்ன ரீலுன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தா
मम्मी ने बोला हैंडी बाहर मत निकलो, लेकिन मैं तो अब हैंडी नहीं हूँ, मैं हूँ कल्लू कालिया।
சரியான ரீலா இருந்துச்சு. இப்போ நாம எங்க உள்ள வரோம் அப்படின்னா, இது Common மேனோட பாயிண்ட்ல இருந்து எப்படி தெரிய வருதுன்னா, அப்போ இவ்வளவு நாள் நான் யூஸ் பண்ணிட்டு இருந்த tooth பேஸ்ட் வேஸ்டா, இல்லைன்னா பாய்சனா, இல்லைன்னா வந்துட்டு இவங்க காமிக்கிற இந்த tooth பேஸ்ட் தான் பெஸ்டா இல்ல பெட்டரா அப்படின்ற ஒரு டவுட்டை வந்து கொடுக்குது.
Alone. என்னடி சொல்ற?
ஸோ அதை வந்துட்டு கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. அவங்க சொல்ற tooth பேஸ்ட்டுக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ற tooth பேஸ்ட்ல என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துக்குவோம். காமன்லி யூஸ்டு tooth பேஸ்ட் அப்படின்னு போடுறோம். முதல்ல வர்றது வந்துட்டு நம்ம கோல்கேட் அண்ணன் தான். Colgate, Closeup, Pepsodent, Sensodyne, Oral பில பேஸ்ட் இருக்கா எனக்கு தெரில, மேஸ்வாக்கு, டாபரட், ஹிமாலயன் ஹெர்பல்ஸ், இதெல்லாம் தான் அவங்க லிஸ்ட்ல வந்திருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நாம வந்துட்டு கோல்கேட்டோட இன்க்ரீடியன்ஸே பார்த்துருவோம். கோல்கேட் tooth பேஸ்ட் இன்க்ரீடியன்ட் அவங்களுடைய வெப்சைட்டுக்குள்ளே இருக்கிற இன்க்ரீடியன்ஸ்க்கே போயிடும் டேரெக்டாக. கோல்கேட் கிட்ஸுக்குள்ளே போய் பார்ப்போம். இதுக்குள்ளே போய் பார்த்தா active ingredients sodium fluoride zero point two four percentage, அதுக்கடுத்து inactive ingredients sorbitol, water, hydrated silica, P E G twelve, cellulose gum, sodium lauryl sulphate, flavour, sodium saccharin, mica, titanium dioxide, F D N blue number one,
மொத்தம் பத்து புல்லு.
sorbitol ஃபைலா. இதில் என்ன மைக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மைக்கான்னு எனக்கே கொஞ்சம் ஏ இவன் மைக்கான்றது வந்துட்டு அந்த டியூப்ல இருக்கிறத சொல்கிறான். எஃப்டிசி ப்ளூ நம்பர் ஒன்னுனா என்னது? Provides colouring to the product. So colour போடுறான். டைட்டானியம் டை ஆக்சைடு ஒய், அதுவும் colour. So P E G twelve humectant. இப்போ பேஸ்ட் வந்துட்டு காஞ்சிராமல் இருக்கணுன்றதுக்காக கொடுப்பாங்க இந்த சிலிக்காவும் பெக் டுவெல்லும். ஸோ அதை டியூப்லேயே அந்த பேஸ்ட்டு கட்டிக்காமல் அதோட எக்ஸ்பைரி டேட் வரைக்கும் வரணுன்றதுக்காக கொடுக்கப்படுற விஷயங்கள்.
So மெயினாக ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட் இதில் என்னது? சோடியம் ஃப்ளூரைடு தான். So Colgate kids toothpaste price இதெல்லாம் இருக்கே. டூ டு ஃபைவ் இயர்ஸ் பேஸ்ட்லாம் வந்துட்டு எழுபது ரூபா தான் இருக்குது. குட்டி பேஸ்ட்லாம் எழுபது ரூபா தான்ன்ற மாதிரி கணக்கு. ஸோ இது வந்து கிட்ஸ் பேஸ்ட்டு. அடல்ட் பேஸ்ட் பார்த்துருவோமா? Colgate paste price என்னன்னு சொல்லி பார்த்தா ஓகே, இது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சதுதான். நூறு கிராம் பேக்கெட்டே அறுபது ரூபா தான் நார்மல் கோல்கேட்டு. அப்படியே பெப்சோடென்ட்டை போவோமா? செகண்ட்ல என்ன கொடுத்துருந்தாங்க? க்ளோஸ்அப். க்ளோஸ்அப்பை நான் பேஸ்ட்டாகவே கன்சிடர் பண்ண மாட்டேன். அது ஒரு ஜெல்லு அண்ட் அப்ரேசஸ் அதில் அதிகம். அதனால நான் க்ளோஸ்அப் யாருக்குமே ஜென்ரலாக ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். நானுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. பெப்சோடென்ட் பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன், அதே அது சிக்ஸ்டி ருபீஸ் அப்படின்னா இது சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் இருக்குது. இப்போது நம்ம பெப்சோடென்ட்டோட வெப்சைட்டுக்குள்ளேயே போகிறோம். அந்த வெப்சைட்டுக்குள்ளே அவன் என்ன இன்க்ரீடியன்ட் சொல்லியிருக்கான் அப்படின்றத பார்ப்போம். Ingredients okay, water, sorbitol, calcium carbonate, hydrogen S L S, flavour, P E G. Okay, P P P P இவன் கால்சியம் கார்பனேட்டை யூஸ் பண்ணுறானோ? சோடியம் மோனோஃப்ளோரோபாஸ்பேட். மேஜராக ஒரு tooth பேஸ்ட்டு நல்ல tooth பேஸ்ட்டா இல்லையா அப்படின்றது அதோட ஃப்ளூரைட் கண்டென்ட்டை தான் பார்க்கணும். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற பேஸ்ட்ல எல்லாத்துலேயுமே தௌசண்ட் பிபிஎம் இருக்கும் ஃப்ளூரைட். அதே வந்துட்டு கிட்ஸ் பேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐநூறு பிபிஎம் இருக்கும். சில இதில் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி பிபிஎம் இருக்கும். இதுதான் நார்மல் ரேஞ்சு. இதுதான் கைட்லைன்ஸ் படி இருக்கிற ரேஞ்சு. இப்போ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பிபிஎம் யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு சொத்தை வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பிரேசஸ் போட்டிருக்காங்க, பிராக்கெட்ஸ் போட்டிருக்காங்க, இல்லைனா வந்து நிறைய இம்ப்ளான்ட்டு, நிறைய ஆர்டிஃபிஷியல் கேப்லாம் வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு ஃபுட் அக்குமுலேஷன் அதிகமாக ஆகும். ஃபுட் அக்குமுலேஷன் அதிகமாக ஆச்சு அப்படின்னா சொத்தை வர்றதுக்கான பாசிபிலிட்டி அதிகம். சொத்தை ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே அப்படியே அரெஸ்ட் ஆயிரும் அப்படின்றதுக்காக கொடுக்குற ஒரு பேஸ்ட்டு தான் லைக் ஹை ஃப்ளூரிடேட்டட் பேஸ்ட்டு. இது நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற பேஸ்டினுடைய விவரங்கள். இவர் சொன்ன பேஸ்ட்ல என்னதான் அது புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன். இவர் ரெக்கமெண்ட் பண்ண பேஸ்ட் என்னென்ன அப்படின்னு பார்த்தா முதல்ல Sensodyne Pronamel பன்னெண்டு அப்படின்னா கூட அறுபது கிராம். டேய் அறுபது கிராம் பேஸ்ட்டு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறநூறுபா. Super. Active ingredients potassium nitrate, sodium fluoride. Inactive ingredients அதே தான், பெக் டுவெல் அதில், இதில் P E G eight, profile betaine, xanthan gum, sodium saccharin எல்லாம் அதே தான். ஸோ எல்லாமே அதே தான். இதில் நீங்கள் என்ன பொட்டாசியம் நைட்ரேட் எக்ஸ்ட்ராவாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். பொட்டாசியம் நைட்ரேட் டீசென்சிடைசிங் பேஸ்ட் எல்லாத்துலேயுமே இருக்கும். இது வந்துட்டு சென்சோடைனில் ப்ரோனாமல் அப்படின்னு சொல்லி இருக்கிறனால இது ஒரு டீசென்சிடைசிங் பேஸ்ட். இதுவுமே நார்மல் யூஸுக்கு ரெக்கமெண்டட் கிடையாது. உங்களுக்கு ஹை சென்சிட்டிவிட்டி இருக்கு, பல்லு தேய்மானம் இருக்கு அப்படின்னா டென்டிஸ்ட் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் டீசென்சிடைசிங் பேஸ்ட்டே யூஸ் பண்ணணும். அதுக்கு நிறைய பேஸ்ட் இருக்கு. இதை விட கம்மியான விலையில எஃபெக்டிவான பேஸ்டே நிறைய இருக்கு.
Desensitizing paste.
ஆனால் ஒரு பேஸ்ட்டுக்கு நாலாயிரம் ரூபாய் அதிகம் தாங்க. அடுத்து ஹலோ டிராகன் டேஸ்.
Hello Dragon Dazzle toothpaste ingredients இந்த இருக்குல்ல, கிட் டிராகன் ஹலோ ப்ராடக்ட். எங்க இது ஃபுல்லாவே ஏதோ புது ஒரு புது கம்பெனி இறங்குது போல. இவன் ஏதோ அமெரிக்காக்காரன் போல் இருக்கு, டாலர்ஸ்ல இருக்கு. ஃபைவ் டாலர்ஸ் இதை கன்வர்ஷன் போடுவோமா? U S D to I N R five point nine nine, கிட்டத்தட்ட ஐநூறுரூபா. அறுபது ரூபாயில முடிக்க வேண்டிய விஷயத்த ஐநூறு ரூபாய்க்கு கொண்டு வரான்.
உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ, அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத. மறுபடியும் வியாபாரம் பண்ணுவியா?
ஓகே, நன்று. ஆனால் இந்த பேக்கிங்லாம் பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குது, ஒரு மாதிரி ப்ரீமியம் பேக்கிங்காக இருக்குது. அதனால தான் இவ்வளோ விலை. டேய் இவனுங்கள்லயே இருக்குடா seven point nine nine six point nine நைன்லாம் இருக்குடா. அதெல்லாம் இன்னும் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாவா ஒரு பேஸ்ட்டு? வாவ். இவனுங்க டை ஃப்ரீ டை ஃப்ரீன்னு சொல்றதுல என்ன ஆகுதுன்னா, மீதி பேஸ்ட்லலாம் ஏதோ டை போடுற மாதிரி இவனுங்க இது பண்றானுங்க. அது ஆக்சுவலாக பை ரூலே வந்து tooth பேஸ்ட்ல டைஸ் இருக்கக்கூடாது. அதனால தான் நான் வந்து க்ளோஸ்அப்புக்கு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன், ஒயிட் பேஸ்ட்டாக ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னு சொல்றது. க்ளோஸ்அப் மாதிரியான கலர்ஃபுல் பேஸ்ட்டில் டை போடுவானுங்க ஹண்ட்ரட் பர்சன்ட். ஸோ அதனால தான் நான் க்ளோஸ்அப் வேணான்னு சொல்கிறது. இதில் ஆக்டிவ் இன்க்ரீடியன்ஸ் அப்படின்னு பார்த்தா சோடியம் ஃப்ளூரைடு இருக்குது, தேவையானதான், அதே ஜீரோ பாயிண்ட் டூ ஃபோர். அதுக்கடுத்து inactive ingredients sorbitol, purified water, hydrogen silica, inactive ingredients. நீங்கள் நூறு கிராம் பேஸ்ட் வந்துட்டு அறுபது ரூபாய்க்கு வாங்கலாம். உங்ககிட்ட கொஞ்சம் அதிகமாக காசு இருந்துச்சுன்னா இருபது கிராம் பேஸ்ட்டு முப்பது கிராம் பேஸ்ட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிக்கலாம். இதில் கொடுமை என்னன்னா, இன்க்ரீடியன்ஸ் வேற இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஒரே இன்க்ரீடியன்ஸ், வெறும் பேக்கேஜிங் மட்டும் ப்ரீமியம் பேக்கேஜிங், பிராண்ட் நேமு, அது மட்டும் நீங்கள் காசு கொடுத்து வாங்குவீங்க.
This is business.
இது இது எப்படி இருக்குன்னா, நார்மலா இருக்கிற ஒரு கிளாஸுக்கு மேல ரேபேன் ஸ்டிக்கர் ஒட்டினா வேல்யூ ஏறும் பார்த்தீங்களா? இந்த பிராண்டிங் சைக்காலஜியை வச்சு இவனுங்க வேலை பார்க்குறானுங்க.